Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஆரோக்கியமான கருவேப்பிலை தொக்கு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. இப்போ இதை வந்து தண்ணியில் நல்லா அலசிட்டு தான் வச்சுருக்கேன். இப்போ நல்லா நம்ம காம்பெல்லாம் நீக்கிட்டு உருவி எடுத்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை வந்து நல்லா உருவி நல்லா தண்ணியில் அலசிட்டு வச்சுருக்கேன். இதை வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இல்லாமல் கொஞ்சம் வந்து நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். இல்லை ஃபேனில் கூட நம்ம நல்லா உலர்த்தி எடுத்துக்கலாங்க. இப்போ அடுத்ததான் புளி, ஒரு ரெண்டு லெமன் சைஸு புளிங்க எடுத்து நல்லா சுடு தண்ணியில் நான் ஒரு பத்து நிமிஷமாக ஊற வச்சுருக்கேன். சுடு தண்ணியில் ஊற வச்சா உங்களுக்கு சீக்கிரமாக ஊறிடுன்றதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கணும். ரொம்ப தண்ணியில் ஊற வச்சிடக்கூடாது. கொஞ்சமாக தண்ணியில் நல்லா ஊற வச்சு வச்சுடுங்க. இப்போ நம்ம தொக்குக்கு தேவையான மசாலா வந்து நம்ம வறுத்துக்கலாம். நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். ரொம்ப சேர்த்துட்டா கசப்பு தன்மை வந்துடும். ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. இப்போ இது கூடவே ஒரு அஞ்சாறு வரமிளகாய், நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயெல்லாம் எதுவும் சேர்க்க வேணாம். அப்படியே கருக விட்டுறாமல் நல்லா கொஞ்சம் வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தெடுத்தால் கரெக்டாக வறுபட்டுரும். ரொம்ப கருக விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தொக்கு வந்து ரொம்ப கசப்புத்தன்மை வந்துடும். பாருங்கள், இப்போ நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இதை ஆற வச்சு நம்ம பொடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்ததாக அதே ஃபேனில் கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் கருவேப்பிலை இலையை சேர்த்துடலாம். நான் நல்லா ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலை சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இது இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி இந்த உப்புலையே வறுத்து விட்டுக்கலாம். உப்பு சேர்த்து கல் உப்பு சேர்த்து வதக்கும் போது உங்களுக்கு சீக்கிரம் வறுபட்டுரும்.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வறுபட்டாலே நமக்கு போதும். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ இதை வந்து நல்லா ஆற விட்டுறலாம். மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம ஏற்கனவே ஊற வச்ச புளியை சேர்த்துடலாம். அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கிறேன். அடுத்துதான் ஒரு பத்து பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அடுத்ததான் கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த உப்போடையே சேர்த்து தான் நான் அரைச்சிக்கிறேன். தண்ணியெல்லாம் அதிகமாக சேர்த்துட வேண்டாம். அந்த புளி ஊற வச்ச தண்ணியே போதும். அதையே வச்சு நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்து வந்துடலாம். ரொம்பவும் நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிருக்கேன். கொஞ்சம் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் பூண்டெல்லாம் இருக்கிற மாதிரி நான் அரைச்சிருக்கேன். இப்போ தொக்கு வந்து நம்ம தாளிச்சிடலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நம்ம தொக்குக்கெல்லாம் வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் நல்லா இருக்குன்றதுனால ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நாம் அரைச்சி வச்ச அந்த கருவேப்பிலையை சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா அந்த எண்ணெயிலே கலந்து விடலாம். இப்போ இதிலே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததான் நம்ம ஏற்கனவே வறுத்து பொடி பண்ணோம் இல்லையா, அந்த கடுகு, மிளகு, மல்லி எல்லாம் அந்த பொடியை இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். நம்ம கரெக்டான அளவில் தான் இதுக்கு வந்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும்.
இப்போ இதில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா வந்து இதை கலந்து விடணும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து அது நான் ஏற்கனவே உறிஞ்ச அந்த ஆயில் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி வெளிவரும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு இன்ச்சு துண்டு அளவுக்கு வந்து நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்சம் கூட அந்த கசப்பு தன்மை இருக்காது. சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம இதை நல்லா கலந்து விடலாம். நான் வந்து ரெண்டு கைப்பிடி அளவு மட்டும்தான் நான் கருவேப்பிலை சேர்த்து நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் அதிகமாக சேர்த்து செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் மற்ற பொருட்கள் எல்லாம் மசாலா பொருட்கள் எல்லாமே கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க தொக்கு. நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட இது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, ஒரு சுவையான ஆரோக்கியமான கருவேப்பிலை தொக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. இது வந்து நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் கூட இது கெட்டு போகாது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இது சாதத்தோடவும் சேர்த்து சாப்பிட்லாம், இட்லி தோசை கூடவும் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். காரம், புளிப்பு, இனிப்பு இதில் எல்லாமே இதில் இருக்கிறதுனால ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக போயிடும். எப்போவுமே சாப்பாட்டு இட்லி தோசை எல்லாத்துக்கும் ஈஸியாக எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.